மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு கடுமையான வறட்சி நிலவுகின்ற இந்த தருணத்தில் மழைநீரை சேமிக்கப்படுகின்ற வகையிலே குடிமராமத்து பணி திட்டத்தை துவக்கி முதற்கட்டமாக 100 கோடி ரூபாய் ஒதுக்கி 1519 ஏரிகளில் இன்றைக்கு இந்த குடிமராமத்து பணி நடைபெற்று வருகின்றன. மேலும் 300 கோடி ரூபாய் திட்டத்தில் 2200 ஏரிகள் தூர்வாருவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அதோடு விரைவில் மேட்டூர் அணையிலும் தூர் வாரப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த வாரத்திலேயே மேட்டூர் அணை தூர் வாரப்படும். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள பல்வேறு அணைகளிலும் மழை நீரை அதிக அளவிலே சேமிக்கின்ற வகையில் தூர் வாரப்படும் என்ற செய்தியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வங்கிகள் மூலமாக இன்றைக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் விவசாயிகள், வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இன்சூரன்ஸ், பயிர் இன்சூரன்ஸ் செய்யப்பட்டுகின்றது. பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு நிதி பெற்றுத் தருவதற்கு அரசு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சுமார் 6000-லிருந்து 7000 கோடி ரூபாய் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு நிதி உதவி பெறுவதற்கு அரசு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
ஆனா இன்றைய தினம் வந்து அமைச்சர் ஜெயக்குமாருக்கு எதிராக ஓபிஎஸ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்து என்பது வந்து பல்வேறு சர்ச்சையை அதாவது ஏற்கனவே வந்து அம்மாவினால 2 முறை முதல்வராக பதவி வழங்கப்பட்ட எனக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்குறேன் அப்படின்றது வந்து ஒரு எகத்தாளமானது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு.
என்ன கருத்துன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்ச பிறகு நான் சொல்கிறேன். அது எனக்கு தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க, நான் பார்த்த பிறகு தான், முழு விவரம் தெரிஞ்ச பிறகு தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
இது இணைப்பு குறித்த பேச்சுவார்த்தை எந்த அளவுல இருக்கு?
அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இணைப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றுக்கின்றது. ஆமாம், இன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் நேரடியாக தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்தே நேரடியாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தை ஆய்வு சென்ற பணி இன்றைக்கு துவங்கப்பட்டுகின்றது. இன்றைய தினம் கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், ஆகிய மாவட்டங்களில் இன்றைக்கு ஆய்வுப் பணி மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த ஆய்வுப் பணியில் அந்தந்த மாவட்டத்தில் குடிநீர் திட்ட பணி எந்த அளவுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, வறட்சியால் எங்காவது குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஏதாவது விடுபட்டிருந்தால் அவர்களுக்கும் நிதியுதவி வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.